அலிஃப்லாம் ரா தில்க அயாத்துல் கிதாபில் முபீன் இன்னா அன்சல்நாஹு குர்ஆனன் அரபியன் லஅல்லக்கும் தஅகிலூன். அல்லாஹ் தாலா சூரத்து யூசுஃப்ல என்ன சொல்றான்னு சொன்னா, அலிஃப்லாம் ரா தில்க அயாத்துல் கிதாபில் முபீன், அது ஆம், தெளிவான புத்தகத்தின் சில ஆயாத்துகள். இன்னா அன்சல்நாஹு, நிச்சயமாக நாங்கள் நாங்கள் அதனை இறக்கினோம், குர்ஆனன் அரபியன், அரபு மொழியில இந்த அழகான மிகவும் ஆச்சரியமான மிகவும் அந்த ரிச்சான இந்த அரபு மொழியில அல்லாஹ் தாலா குர்ஆனை இறக்கிட்டு சொல்றான், இன்னா அன்சல்நாஹு குர்ஆனன் அரபியன் லஅல்லக்கும் தஅகிலூன். ஏனென்று சொன்னா நீங்க சிந்திக்க வேணுமென்றதுக்காக, நீங்க சிந்தனையாளர்களாக வர வேணுமென்றதுக்காக, நீங்க சிந்திக்கிறதுக்காக இதை நாங்க இறக்கிக்கிறோம் என்று சொல்றான். எனவே இந்த இடத்துல அல்லாஹ் தாலா எதிர்பார்க்கிறது நாங்க சிந்திக்கிறவர்களாக வர வேணும், எங்களோட அப்ரோச் ஒரு இன்டெலெக்சுவல் அப்ரோச்சாக இருக்க வேணும். அது வெரி இம்பார்ட்டன்ட். அதாவது குர்ஆன்ல நாங்க பார்க்கிறோம் மூன்று விதமான குர்ஆனிய ஆயாத்துகள் தான் you know, இதை செய்யுங்க அதை செய்ய வேணாம் என்று சொல்றது. சட்டங்களை பத்தி பேசுறது, சாராயம் குடிக்க வேணாம், நீங்க ஜினா செய்ய வேணாம், இப்படியானதை சொல்றது ஒன்லி த்ரீ பர்சன்ட் த்ரீ பர்சன்டான ஆயாத்துகள் தான் நாங்கள் பார்க்குறோம். தொண்ணூத்தி ஏழு வீதமான ஆயாக்கள் நீங்க இது செய்யுங்க இது செய்ய வேணாம்னு சொல்ற இல்லை. அப்ப என்ன சொல்லுது தொண்ணூத்தி ஏழு வீதமான ஆயாக்கள்? இதைத்தான் நாங்கள் சிந்திக்க வேணும். பலர் நினைக்கிறாங்க இஸ்லாம் குர்ஆன் என்று சொன்னா சில கட்டளைகள், you know dos and don'ts, இதை செய்யுங்க இதை செய்ய வேணாம். No, it's not that, right? Yes, there are only three percent, சில மூணு வீதமானது அப்படி இருக்குது. ஆனா தொண்ணூத்தேழு வீதமான விஷயங்கள் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான்னு சொன்னா எங்களுக்கு பல பல you know story சொல்லி தாரான். அந்த கதைகளுக்கூடாக சில பாடங்கள் எங்களுக்கு படிச்சு தாரான், சிந்திக்க சொல்றான், ரைட்? உலகத்தை வானத்தை பார்க்க சொல்றான், பூமியை பார்க்க சொல்றான், அதோட டிசைன் அற்புதமான டிசைனை கண்டுகொள்ள சொல்றான். எப்படி இந்த டிசைனை கண்டுகொள்றது, ரைட்? அந்த டிசைனுக்கு பின்னால் இருக்கிற டிசைனரை கண்டுகொள்ள சொல்றான், ரைட்? அது நாங்கள் அந்த டிசைனை படிக்கிற நேரம் அதுக்கு பின்னால் இருக்கிற அந்த ஆச்சரியமான அற்புதமான டிசைனை பார்க்க போக்கலே இந்த டிசைன் இவ்வளவு அற்புதமும் ஆச்சரியமும் சொன்னா அதை டிசைன் பண்ணின டிசைனர் எவ்வளவு பவர்ஃபுல்லான, எவ்வளவு ஆச்சரியமான, எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு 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 சக்தியாக இருக்க வேண்டும். அந்த அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய ஒரு அழகான ஒரு படைப்பாளியாக இருக்க வேணும், அற்புதமான படைப்பாளியாக இருக்க வேணும் என்றதை நாங்க அதை விளங்குற நேரம் நாங்க ஹம்பிள் ஆகுவோம். ஹம்பிள் ஆகுறோன்னு சொன்னா நாங்க மிச்சம் சரண்டர் ஆகுவோம். அப்த், ஒரு அடியான், அல்லாவுக்கு ஒரு ஒரு அடியானாக இருக்கிறோம் என்ன அந்த பொசிஷனுக்கு நாங்க வருவோம். எனவே நாங்க இந்த அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை விளங்க வேணும் என்று சொன்னா அதுக்குரிய அப்ரோச் என்ன தெரியுமா?
பிளைண்ட் அப்ரோச் அல்ல, அறிவில்லாத அப்ரோச் அல்ல. இஸ்லாம் என்று சொல்றது ஒரு ஒரு மடமையான ஒரு மார்க்கம் அல்ல. Islam is a knowledge based civilization. What is meant by Islam? Islam என்றா என்ன? A knowledge based civilization. இஸ்லாம் என்றது ஒரு இருக்கிறது, சக்காத்து கொடுக்கிறது, தொழுகிறது, நோன்பு பிடிக்கிறது, நோ, அது மட்டுமல்ல, இதெல்லாம் பார்ட் ஆஃப் it. ஆனா இது இஸ்லாம் என்று சொல்றது ஒரு அறிவின் அடிப்படையில் அமைந்த ஒரு நாகரிகம், ஒரு சிவிலைசேஷன். இப்போ நாங்கள் அதை அப்படி நாங்கள் அதை விளங்க வேணும். அதுக்காக இந்த இன்டெலெக்சுவல் அப்ரோச் வெரி இம்பார்ட்டன்ட். அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஆயாத்துகள் என்று சொல்ல பாவிக்கிறான். அலிஃப்லாம்ரா தில்கா ஆயாத்துல் கிதாபில் முபீன், அது அந்த தெளிவான புத்தகத்தின் ஆயாத்துகள் என்று சொல்றான். எனவே குர்ஆனிய வசனங்களுக்கு அல்லாஹு தாலா பாவிக்கிற சொல் ஆயாத் என்ற அந்த சொல். அதுபோல படைப்பில் இருக்கிற அத்தாட்சிகளுக்கும் அல்லாஹு தாலா பாவிக்கிற சொல் ஆயாத்து தான். இன்ன இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தில் லிஉலில் அல்பாப். வானங்கள்ல படைப்பில, பூமியில படைப்பில, இரவு பகல் மாறி மாறி வாரத்துல லஆயாத்தில் லிஉலில் அல்பாப், அறிவுள்ள மனிதர்களுக்கு, சிந்திக்கிற மனிதர்களுக்கு, இதயத்துல உலுல் அல்பாப்னு சொன்னா இதயத்துக்குள்ளுக்கு இருக்கிற அந்த அறிவு. லுப் என்று சொல்றது இந்த இதயம், ரைட்? உலுல் இல்ம் அல்ல, உலுல் அல்பாப், ரைட்? அறிவுள்ள மனிதர்கள் சொல்ற நேரம் இது ஒரு ஸ்பெஷலான ஒரு அறிவு. இந்த அறிவுக்கு எங்களுடைய இதயத்தையும் நாங்க சேர்த்துக்கொள்ளணும். பிரெயின்ல இருக்கிற மூளையையும் இதயத்துக்கு உள்ளுக்கு மூளை இருக்குது, அது ஒரு புதிய விஞ்ஞானம். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல கேட்கிறானே, லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கின்றது, இதயம் இருக்கின்றது, அந்த இதயத்தை கொண்டு அவர்கள் சிந்திக்கின்றார்கள் இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். Hang on a second, what's the, there's a problem here. What is the problem? நாங்க நினைக்கிறோம் தலைக்குள்ள மூளை இருக்குது, இந்த மூளையை வச்சு தான் நாங்க சிந்திக்கிறேன்னு சொல்லி. No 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 no, இதுக்குள்ளே மூளை இருக்குது, இதையும் வச்சு சிந்திக்கலாம். ஆனா ஆக பெரிய மூளை இருக்கிறது இதயத்துக்குள்ள. அதுக்குள்ளுக்கு ஒரு மூளை இருக்குது, அந்த மூளையாலையும் நாங்கள் சிந்திக்கின்றோம், அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம் என்றதை இன்றைய நவீன விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்குது. அதாவது கார்டியோ நியூரோ கார்டியாலஜி என்ற ஒரு ஒரு துறை இருக்குது. இப்போ நீங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் கார்டியாலஜின்னு சொல்லி, கார்டியாலஜிஸ்ட், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் மாதிரி கார்டியாலஜிஸ்ட்னு சொல்லுவாங்க. கார்டியாலஜி என்றால் இதயத்தை பற்றிய மருத்துவ படிப்பு கார்டியாலஜி. ஆனா இன்றைக்கு அந்த கார்டியாலஜியில இன்னும் ஒரு புதிய ஒரு டிவிஷன் ஒன்று வந்திருக்குது, நியூரோ கார்டியாலஜி. அதாவது இதயத்துக்கு உள்ளுக்கு இருக்கிற மூளை பற்றிய படிப்பு. ப்ரொஃபஸர் ஆண்ட்ரூ ஆமர் என்று சொல்லி மொன்ட்ரியல் யூனிவர்சிட்டி கனடாவில் அவர் தான் அதை கண்டுபிடிச்சிருக்கிறார். உண்மையில இது சம்பந்தமாக ஒரு முறை இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில நான் ஒரு லெக்சருக்கு போயிருந்தேன். ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில மருத்துவ மாணவர்களுக்கு மற்றும் மற்ற டாக்டர்ஸ் மாதிரி பலருக்கு முன்னால் அந்த பேச்சு நான் பேசின ஒரு ஒன்றரை மணித்தியாலம் நான் பேசின சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னா, role of contemporary medical science in the deep understanding of the Quran. This is exactly what we need to know. அதாவது role of contemporary medical science, நவீன மருத்துவ விஞ்ஞானம் in the deep understanding of the Quran. குர்ஆனை ஆழமாக விளங்குறதுக்கு இந்த நவீன மருத்துவ விஞ்ஞானம் எப்படி உதவி செய்யுது என்ற தலைப்பில் ஒன்றரை மணித்தியாலம் பேசினேன். அப்ப அதுல ஒருவர் கேள்வி கேட்டார். அந்த கேள்வி என்னன்னு சொன்னா, அது அந்த ஒரு வந்திருந்த ஒருவர், அதுல முஸ்லீம்கள் இருந்தாங்க, முஸ்லீம் இல்லாத ஆட்கள் இருந்தாங்க. ஒருவர் கேள்வி கேட்டார், நவீன மருத்துவ விஞ்ஞான மருத்துவ ஆராய்ச்சிக்கு குர்ஆன் என்ன ஸ்டிமுலேஷனை தருதுன்னு கேட்டார். அப்ப நான் சொன்னேன், இன்றைக்கு குர்ஆன் என்ன தெரியுமா சொல்லுது? லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு உள்ளம் இருக்கின்றது, அவர்கள் அந்த உள்ளத்தினால் சிந்திக்கின்றார்கள் இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். எனவே குர்ஆனின் அடிப்படையில் குர்ஆன்ட கருத்துப்படி அல்லாஹ் தாலா படைச்சவன் என்ன சொல்றான் என்று சொன்னால், நீங்கள் உள்ளத்தால தான் நீங்கள் சிந்திக்கிறவர்கள், இதயத்தால தான் நீங்க சிந்திக்கிறவர்கள். எனவே இதயத்தால சிந்திக்கிறன்றது விஞ்ஞானத்துக்கு புதுசு மாதிரி தெரியலும், தலையால சிந்திக்கிறேன்னு சொன்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா இதயத்தால சிந்திக்கிறேன்னு சொன்னா விஞ்ஞானத்துக்கு புதுசு மாதிரி இருக்கலும், ஆனா குர்ஆனுக்கு புதுசு இல்லை, படைச்சவனுக்கு புதுசு இல்லை. அவனுக்கு தெரியும் படைச்சவன் இதயத்துக்குள்ள அந்த மூளையை வச்சு தான் படைச்சிருக்கிறான். அந்த மூளையை இன்றைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறான். சாதாரணமான மைக்ரோஸ்கோப்பால பார்க்க இயலாது. நியூரோ கார்டியாலஜி என்ற ஒரு தனி துறையே இருக்குது. நீங்க இசிஜி பார்த்திருப்பீங்க. இசிஜின்னு சொல்லி, what is E C G? E C G means electro cardiogram. அதாவது இதயத்தில் இருக்கிற அந்த மின் சக்தி, எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டியை தான் நாங்கள் இசிஜியில ரெக்கார்ட் பண்றோம். எனவே அங்க எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி இருக்குதுன்னு சொன்னா அங்க மூளைக்குரிய ஆக்டிவிட்டியும் அதுக்குள்ள இருக்குது. So amazing.